வணக்கம். கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவரினுடைய சிலையை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 2000ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி திறந்து வைத்து 25 ஆண்டுகள் நிறைவுற்று வெள்ளி விழா கொண்டாடுவதை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு பல்வேறு வகையான போட்டிகளை நடத்தி கொண்டு வந்தது. அதிலே ஒரு போட்டியாக தமிழ்நாடு முழுக்க அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. ஒரு மாவட்டத்திற்கு 4 அணிகள் என்றவாறு 150 அணிகள் விருதுநகரிலே 28ஆம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டார்கள். அந்த 150 அணிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டியில் தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக சென்ற கொமத்தம்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி கணிதாசிரியர் ப. அறிவொளி, எஸ். அம்மாபாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் கு. வாசுகி, மகளிர் அரசு மேல்நிலைப்பள்ளி அரூர் கணித பட்டதாரி ஆசிரியர் இரா. வனசுந்தரி ஆகிய மூவரும் அடங்கிய அணி மாநில அளவில் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு அதில் 2ஆம் இடத்தை பெற்று தமிழ்நாடு அரசினுடைய 1.5 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையை வென்று வந்தது. இந்த போட்டியை ஏற்பாடு செய்த தமிழ்நாடு அரசுக்கும் சிறந்த முறையில் எங்களை ஆற்றுப்படுத்தி வழியனுப்பி வைத்த தருமபுரி மாவட்ட நிர்வாகத்திற்கும் மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அம்மா உள்ளிட்ட அனைத்து கல்வித்துறை அலுவலர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் இறுதிப் போட்டியை மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து எந்த சிறு சிக்கலும் இல்லாமல் அனைவரும் போற்றி பாராட்டக்கூடிய வகையில் செவ்வனே நிறைவேற்றி கொடுத்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய நிர்வாகத்திற்கும், குறிப்பாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் மதிப்புமிகு ஜெயசீலன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் அனைவரினுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனது பெயர் வாசுகி. எஸ். அம்மாபாளையத்தில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியையாக பணிபுரிகிறேன். இதை போல ஒரு அரிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அவரவரது திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வினை ஏற்பாடு செய்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், எங்களது மாவட்டத்தின் சார்பாக எங்களை ஊக்கப்படுத்தி வழி அனுப்பிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கும், முதன்மை கல்வி அம்மா அவர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விருதுநகர் மாவட்டத்தின் ஆட்சியர் அவர்கள் மிகச் சிறப்பாக காலை முதல் மாலை வரை உணவு முதற்கொண்டு செவிக்குணவு, வயிற்றுக்குணவு எல்லா ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார்கள். எங்களை இறுதி நிலைக்கு ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி வைத்த அவர்களுக்கும் மிகவும் நன்றி.
எனது பெயர் ரா. வனசுந்தரி. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அரூரில் கணித பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. அந்த வள்ளுவனின் குறளை அடியொற்றி படித்ததால் நாங்களும் இவ்வளவு உயரிய இடத்தை பிடித்திருக்கிறோம் என்பதை நினைத்து மிகவும் பெருமைப்படுகிறேன். இதற்காக நமது அரசிற்கும் மாவட்டத்தினுடைய அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய குழுவிற்கும் மிகுந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரூபாய் 1,50,000 பரிசு தொகை. ஆசிரியர்கள் பெயர் பா. அருள்மொழி, மு. வாசுகி.